தற்போதைய அண்மை செய்தி, சர்வதேச விண்வெளி நிலையத்துக்குள் சுபான்ஷு சுக்லா குழுவினர் நுழையும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சர்வதேச விண்வெளி நிலையத்துக்குள் சுபான்ஷு சுக்லா குழுவினர் நுழையும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். விண்வெளி நிலையத்துக்குள் சுபான்ஷு சுக்லா குழுவினர் நுழையும் காட்சியானதை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குள் சுபான்ஷு சுக்லா குழுவினர் நுழையும் காட்சியானது வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குள் சுபான்ஷு சுக்லா குழுவினர் நுழையும் காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
டிராகன் விண்கலம் மூலமாக இந்திய விண்வெளி வீரர் shubhanshu shukla உட்பட நான்கு நாடுகளை சேர்ந்த விண்வெளி வீரர் மற்றும் வீராங்கனைகள் சென்றிருக்கக்கூடிய விண்கலம் என்பது சற்று நேரத்திற்கு முன்பாக ஸ்பேஸ் ஐஎஸ்எஸ் என்று சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனோடு தங்களுடைய இணைப்பை உறுதிப்படுத்திய நிலையில அதனுடைய வாயில்கள் என்பது ஒவ்வொரு கட்டங்களாக திறக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம நம்ம திரையில நேரலையில பார்க்க முடிகிறது. இது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பகுதியிலிருந்து நேரடியாக ஒளிபரப்பப்படுகிறது. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கான ஒரு ஒரு வாயில் இருக்கும், அதே போல டிராகன் விண்கலத்திற்கான ஒரு வாயில் இருக்கும். இரண்டு இடங்களுக்கும் இடைப்பட்ட தொலைவுகள்ல இருக்கக்கூடிய அந்த வெற்றிடத்துல ஆக்சிஜன்களை நிரப்பியதற்கு பிறகாக இந்த கேட் என்பது ஓபன் செய்யப்பட்டதற்கு பிறகாக டிராகன் விண்கலத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு விண்வெளி வீரர்களுமே ஐஎஸ்எஸ் சொல்லப்படக்கூடிய அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ள உள்ளே வருவார்கள். அந்த பணிகள் தான் நடைபெற்று வரக்கூடியதை நேரலை காட்சிகள்ல பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய புளோரிடாவிலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ராக்கெட் மூலமாக அவர்கள் புறப்பட்ட நிலையில அவர்கள் இன்று மாலை சென்றடைந்த சென்றடைந்தார்கள். சரியாக நான்கு மணிக்கு அவர்கள் சென்றடைந்த நிலையில அந்த அவங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் எக்ஸ், குறிப்பாக டிராகன் விண்கலத்தில் இருக்கக்கூடியவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள் நுழையக்கூடிய அந்த காட்சிகளை இப்ப நம்ம நேரலையில பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவுல இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல சுற்றி வரக்கூடிய சர்வதேச விண்வெளி மையத்தோடான அந்த பிணைப்பை டிராகன் விண்கலம் ஏற்படுத்தியதற்கு பிறகாக அதற்கு அடுத்தடுத்த கட்ட ஒவ்வொரு படிகள் இருக்கும். அதற்கு இடைப்பட்ட அந்த இடைவெளியில வெற்றிடத்தை ஆக்சிஜனை கொண்டு நிரப்புவது, ஆக்சிஜன்கள் நிரப்பப்பட்டதற்கு பிறகாக ஒவ்வொரு ஸ்டேஜ்களாக அந்த கதவுகளை திறந்து பின்னர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குள் நுழைவதற்கான அந்த பணிகள் நடைபெற்று வரதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப கூட பார்க்க முடியுது, ஒரு விண்வெளி வீராங்கனை உள்ளே சென்று மற்றொரு வாயிலை திறக்கக்கூடிய அந்த பணிகள்ல ஈடுபட்டு வராங்க. இது ஒவ்வொன்றும் உரிய பாதுகாப்பு விதிமுறைகள் அடிப்படையில செய்யப்படக்கூடிய பணிகள். ஏனென்றால் இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமியை சுற்றி வரக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஒவ்வொரு கட்ட பாதுகாப்பு சோதனைகளையும் அவர்கள் முடித்ததற்கு பிறகாகவே அடுத்தடுத்த கமாண்ட்களை பொறுத்து அவர்கள் தங்களுடைய பணிகளை தொடங்குவாங்க. அமெரிக்காவுடைய புளோரிடாவில் இருக்கக்கூடிய ஜான் கென்னடி சர்வதேச ஏவுதளத்தை கூடிய கட்டுப்பாட்டு அறையிலிருந்து இதற்கான கட்டுப்பாடுகள் கொடுக்கப்படக்கூடிய கமாண்ட்ஸ் கொடுக்கப்படக்கூடிய நிலையில அந்த அடிப்படையில தற்போது அந்த செயல்பாடுகள் எல்லாம் நடைபெற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. இன்று முதல் அடுத்த பதினான்கு நாட்களுக்கு அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறாங்க. குறிப்பா இந்தியா இதில் ஏழு ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்குது அப்படின்றத முன்பே இஸ்ரோ தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வுகளை எல்லாம் அவர்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அவர்கள் பத்திரமாக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ளாக அவர்கள் சென்றடைய வேண்டும். அதற்கான இறுதிக்கட்ட அந்த பணிகள் தான் நடைபெற்று வரக்கூடியதை nasa வழங்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகள் மூலமாக நம்ம பார்க்க முடிகிறது.
யோகேஸ்வரன், தற்போது சுபான்ஷு சுக்லா குழுவினர் வந்து அந்த ஐஎஸ்எஸ்க்குள் வந்து நுழையும் காட்சியை நாம் பார்த்தோம். இதற்கு அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
இல்ல, முதல்ல இன்னும் அவர்கள் முழுமையாக உள்ளே செல்லப்படவில்லை. அது அதற்கு முன்னதான அந்த பணிகள் தான் நடைபெற்று வரக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது. இவர்கள் முழுமையாக ஏற்கனவே சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குள்ள ஒரு ஏழு பேர் கொண்ட குழுவினர் இருக்கிறார்கள். கடந்த மே மாதம் அவர்கள் பூமியிலிருந்து அவர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றவர்கள். நவம்பர் மாதம் வரைக்கும் அவர்களுடைய ஆய்வு பணிகள் என்பது மேலே திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம குழு இப்ப போயிருக்காங்க இல்லையா, நேற்று புறப்பட்டு இப்ப சற்று நேரத்துக்கு முன்பாக சென்றடைந்திருக்கக்கூடிய இந்த இந்திய வீரர் உட்பட அந்த நான்கு பேர் கொண்ட குழு என்பது அவர்கள் உள்ளே சென்றிருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் அடுத்த ஒரு ஏழு நாட்கள் பதினாலு நாட்களுக்கு மட்டும்தான் அவர்கள் அங்கே இருப்பார்கள். எனவே இவர்களை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் அடுத்தடுத்து nasa தரப்புல இருந்து அந்த அதிகாரப்பூர்வ வலைதளங்கள் மூலமாக பகிரப்படும். அவர்கள் வரவேற்று அவர்கள் உள்ளே சென்றதற்கு பிறகாக உடனடியாக அவர்கள் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள மாட்டார்கள். ஏற்கனவே nasa வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில பூமியில் இருக்கக்கூடியதற்கும் அங்கு இருக்கக்கூடியதற்குமான அந்த சூழல் என்பது மாறுபடும். அதற்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த இடத்திற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தக்க வைத்துக் கொள்வதற்கான அந்த கால நேரம் எடுத்துக்கொள்ளும். எனவே அவர்கள் சென்றதற்கு பிறகாக அடுத்தடுத்த கட்ட பணிகளை எல்லாம் தொடங்குவார்கள் அப்படின்ற தகவல் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அங்கு சென்றதற்கு பிறகாக அடுத்த பதினான்கு நாட்களுக்கு அந்த ஒவ்வொரு கட்ட ஆராய்ச்சிகளும் மேற்கொள்ளப்படும். அதுல இந்தியா ஏழு ஆராய்ச்சிகளை மேற்கொள்றாங்க. இந்தியா தனிப்பட்ட முறையில் ஏழு ஆராய்ச்சிகள் என்றாலும் கூட நான்கு நாடுகளை சேர்ந்தவர்கள், குறிப்பா இந்தியா, அமெரிக்கா, ஹங்கேரி உள்ளிட்ட நான்கு, போலந்து உள்ளிட்ட நான்கு நாடுகளை சேர்ந்தவர்கள் சென்றிருக்கக்கூடிய காரணத்தால் பிற நாடுகளோடு சேர்ந்து இந்தியா சில ஆராய்ச்சிகளையும் மேற்கொள்ளும். shubhanshu shukla மேற்கொள்வார். இந்த ஆராய்ச்சிகளுக்கு இடைப்பட்ட நேரத்துல shubhanshu shukla சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து நாட்டு மக்களோடு பேசுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படும் அப்படின்ற தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நடைபெற போகிறது. இன்று முதல் நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த நாட்கள் பதினான்கு நாட்களுக்கு இந்த இது தொடர்பான செய்திகளும் இது தொடர்பான காட்சிகளையும் nasa தொடர்ச்சியாக வழங்கி கொண்டே இருப்பார்கள். அது பதினான்கு நாட்கள் நிறைவடைந்ததற்கு பிறகாக இப்போ ஒரு டிராகன் விண்கலத்திலிருந்து அவங்க உள்ள போயிருக்காங்க இல்லையா, இதே டிராகன் விண்கலத்திலிருந்து மீண்டும் அவர்கள் அமர்ந்ததற்கு பிறகாக உரிய பாதுகாப்புகளோடு அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து புறப்பட்டு மீண்டும் அமெரிக்காவுடைய புளோரிடா கடற்கரையில வந்து அவர்களுடைய விண்கலம் என்பது பாராசூட் உதவியோடு தரையிறங்கும். அதற்கு பிறகு அவர்கள் அனைவருமே பாராசூட்ல உதவியோடு இறங்கியதுக்கு பிறகாக அந்த டிராகன் விண்கலம் திறக்கப்பட்டு அழைத்து வரப்படக்கூடிய காட்சிகள் நடைபெறும். இதை நம்ம முன்பே சுனிதா வில்லியம்ஸ் தரையிறங்கிய போது இந்த காட்சிகள் எல்லாம் பார்த்திருப்போம். இதே காட்சிகள் தான் அடுத்த பதினான்கு நாட்களுக்கு பிறகு மீண்டும் அது போன்ற நடைமுறைகள் எல்லாம் செயல்படும். இந்த பதினான்கு நாட்கள் என்பது சர்வதேச நாடுகள் இது போன்ற பயணங்களை அடிக்கடி மேற்கொண்டாலும் கூட இந்தியா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு மையமாக கொண்டு பல்வேறு விண்வெளி ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில அதுல ஒரு முக்கிய மைல்கல்லாகவும் திருப்பு முனையாகவும் இந்த பயணம் அமையும் என்பது இஸ்ரோ நம்பிக்கை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையிலே சுபான்சு சுக்லாவினுடைய இந்த பயணம், அதே போல அவர் மேற்கொள்ளக்கூடிய ஆராய்ச்சி உள்ளிட்டவை எல்லாம் இந்திய விண்வெளி பயணத்திற்கும் அதே போல இந்தியாவினுடைய எதிர்கால விண்வெளி திட்டங்களுக்கும் பல்வேறு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதோடு அதற்கு பல்வேறு உதவிகள் புரியும் என்பதுதான் இஸ்ரோவுடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறது.
யோகேஸ்வரன், இவர்கள் வந்து பதினான்கு நாட்கள் அங்கு தங்கி ஆய்வு மேற்கொள்ள உள்ள நிலையில் தற்போது இந்தியா வந்து தனிப்பட்ட முறையில் ஏழு ஆய்வுகள் நடத்த இருக்கிறது. இது என்னென்ன ஆய்வு என்ற தகவல் ஏதேனும் வெளியாகி இருக்கா?
இந்திய தரப்பிலிருந்து பொதுவாக மேற்கொள்ளப்படக்கூடிய ஆய்வுகள் மட்டும் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு விண்வெளியில ஆக்சிஜனுடைய உற்பத்தி எப்படி செய்யப்படுகிறது, நீர் மூலக்கூறிலிருந்து ஆக்சிஜன் பிரிக்கப்படக்கூடிய பணிகள் நடைபெறுகிறது, நீர் மூலக்கூறுகள் அல்லாத வகையில ஆக்சிஜன்களை எப்படி உற்பத்தி செய்யலாம், இது சுபன்சு சுக்லாவினுடைய முக்கியமான ஆய்வுகள்ல ஒன்று. இரண்டாவது, இங்கு பூமியில இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலை, அதே போல பருவநிலை மாற்றம், இப்படியான ஒரு சூழல்கள்ல செடி மரங்கள் உள்ளிட்டவெல்லாம் வளர்வது ஒரு இயற்கையானது. ஆனால் ஆக்சிஜன் இல்லாத ஒரு இடத்துல, வெற்றிடமான ஒரு இடத்துல எப்படி தாவரங்களை வளர வைப்பது, இது இரண்டாவது அவர் முயற்சியாக அவர் செய்ய இருக்கார். இவற்றை தவிர இஸ்ரோ இன்னும் விண்வெளியிலிருந்து என்னென்ன மாதிரியான ஆய்வுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட வேண்டும், குறிப்பாக இங்கு புவியீர்ப்பு விசை இருக்கிறது, புவியீர்ப்பு விசை இல்லாத இடங்கள்ல மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆய்வுகள் என்ன, அப்படியான ஆய்வுகளையும் சுபன்சு சுக்லாவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது போன்ற ஒரு ஏழு ஆய்வுகள், இந்த ஏழு ஆய்வுகள் என்பது எதற்காக செய்யப்படுகிறது என்றால் இந்தியாவினுடைய வருங்கால விண்வெளி திட்டத்திற்கு, குறிப்பாக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல பாரத் அந்தரிக்ஷா அப்படின்ற ஒரு விண்வெளி நிலையத்தை இந்தியா கட்டமைக்க இருக்கிறது இந்தியாவுடைய சொந்த பயன்பாட்டிற்காக. அந்த திட்டத்திற்கான முதற்கட்ட செயல்பாடுகளை தான் தற்போது shubhanshu shukla மூலமாக இஸ்ரோ அந்த டிராகன் விண்கலத்தோடு சேர்ந்து அனுப்பியிருக்கக்கூடிய நிலையில இந்த ஆய்வுகள் எல்லாம் அதற்கான தொடக்கமாகவே பார்க்க முடியுது. அதற்கான காரணம், இதுவரைக்கும் இந்திய விஞ்ஞ இந்தியா தரப்புல இருந்து இரண்டு பேர் மட்டும்தான் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றிருக்கார். ஒருவர் ராகேஷ் சர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல அவர் விண்வெளிக்கு போயிருந்தார், அது சோவியத் ரஷ்யா உதவி உதவியோடு. இப்போது சென்றிருக்கக்கூடியவர் shubhanshu shukla அமெரிக்காவினுடைய உதவியோடு, குறிப்பாக இந்த ஆக்சியம் போர் அப்படின்ற விண்கல உதவியோடு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்கள்ல இந்தியா சொந்தமாகவே இது போன்ற மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய முயற்சிகளுக்கான திட்டங்களை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில சுபன்சு சுக்லாவுடைய அந்த ஆராய்ச்சி என்பது சர்வதேச விண்வெளி நிலையத்தை இந்தியா கட்டமைக்கும் போது அங்கு எப்படி ஆக்சிஜன்களை உருவாக்கம் செய்வது, அங்கு தாவரங்களை வளர வைத்து அதிலிருந்து ஏதேனும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள முடியுமா என்பதற்கான ஒரு தொடக்க ஆராய்ச்சியாகவே இதெல்லாம் பார்க்க முடிகிறது. இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவுகள் அனைத்தையுமே shubhanshu shukla மீண்டும் பூமிக்கு திரும்பியதற்கு பிறகாக இஸ்ரோவிடம் ஒப்படைக்கப்பட்டு இஸ்ரோ அடுத்தடுத்த கட்ட ஆய்வுகளை எல்லாம் அந்த சுபன்சு சுக்லாவுடைய ஆய்வு முடிவுகளின்படி இங்கு மேற்கொள்வார்கள். இதற்காக ஏற்கனவே இஸ்ரோ சர்வதேச விண்வெளி நிலையத்துல எப்படி இடம் இருக்கிறதோ அதே போல இங்கு செயற்கையாக ஒரு இடத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆக்சிஜன் கொடுக்கப்பட்டு அங்கு காற்று அழுத்தங்கள் இல்லாத வகையில ஒரு சில இடங்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது போன்ற இடங்கள்ல அடுத்தடுத்த கட்ட சோதனைகள் எல்லாம் அவர்கள் மேற்கொள்வார்கள் அப்படின்ற தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சுபன்சு சுக்லாவுடைய இந்த ஆய்வுகள் என்பது தற்போதைய நிலைமையை தாண்டி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு திட்டம் வரைக்கும் விரிவடைவதற்கான அந்த முன் முயற்சியாகவே சுபன்சு சுக்லாவுடைய ஆய்வுகள் இருக்கிறது அப்படின்றதையும் இஸ்ரோ வழங்கி இருக்கக்கூடிய தகவல்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. மோனிசா,
யோகேஸ்வரன், தற்போது டிராகன் விண்கலம் மூலம் விண்வெளி நிலையத்தை அடைந்துள்ளனர் சுபான்ஷு சுக்லா குழுவினர். இதை வந்து இஸ்ரோ எப்படி பார்க்கறாங்க?
இஸ்ரோவை பொறுத்தவரையிலுமே இது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதற்கான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காலகட்டங்கள்ல இந்திய மக்கள் பெரும்பாலானோர் ராகேஷ் சர்மா சென்ற நிகழ்வுகளை மிகப்பெரிய அளவுல நேரலை காட்சிகளாகவோ அல்லது காட்சிகளாகவோ அடுத்தடுத்து வரக்கூடிய செய்தி நாளிதழ்களில் தான் பார்த்திருக்க முடியும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தின் அடிப்படையில shubhanshu shukla சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை இப்ப நேரலையிலே ஒரு பக்கம் வழங்குகிறார்கள். மற்றொரு பக்கம் என்னென்ன மாதிரியான ஆய்வுகளை நாங்கள் செய்ய போகிறோம், இந்த ஆய்வுகள் இதற்கான ஒரு தொடக்கங்கள் அப்படின்ற விவரங்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த திட்டம் என்பது மே மாதமே shubhanshu shukla சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றிருக்க வேண்டும். ஆனால் சில நேரங்கள்ல ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அடுத்தடுத்து ஆறு முறை ஒத்திவைக்கப்பட்டதுதான் இந்த ஆக்சியம் போர் திட்டம். ஏழாவது முறையாக நேற்றைய தினம் நண்பகல் பனிரெண்டு ஒன்று மணிக்கு அது விண்ணில் ஏவப்படுவதற்கு முன்னதாக கூட சில டேட்டா எரர் காண்பித்தது என்றெல்லாம் nasa தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் உடனடியாக அதனை எல்லாம் சரி செய்து நாங்கள் இந்த திட்டத்தை நாங்கள் ஏழாவது முறையாக வெற்றிகரமாக விண்வெளி விண்ணில் செலுத்தினோம் அப்படின்ற விவரங்களை எல்லாம் அடுத்தடுத்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்புல nasa வும் ஆக்சியம் போர் திட்டக்குழுவினரும் தெரிவித்திருந்தார்கள். இதில் முக்கியமாக இதற்கு முன்பு பல முறை சென்று இருந்தாலும் கூட இதில் இந்தியர் ஒருவர் பயணிக்கிறார் என்ற ஒரு காரணத்தினால் ஏற்கனவே இஸ்ரோவினுடைய தலைவரும் அமெரிக்காவில் தான் இருக்கிறார். அவரும் இந்த நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய நிலையில இது இந்தியாவிற்கான ஒரு மிகப்பெரிய பெருமையான நிகழ்வாகவே பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இப்போது உல பூமியில் இருக்க உலகளவில் இருக்கக்கூடிய போட்டிகள்ல சர்வதேச விண்வெளி ஆய்வு மற்றும் வானியல் ஆய்வு என்பது உலக நாடுகளுக்கிடையே ஒரு பெரும் போட்டியாக மாறி இருக்கக்கூடிய நிலையில சமீபத்துல சந்திராயன் மூன்று திட்டத்தின் மூலமாக நாம் நிலவுக்கு சென்று அங்கு ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டிருந்தோம். எனவே அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கியும் இந்தியா விண்வெளி ஆராய்ச்சியில சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நிலவுல மனிதர்களை தரையிறக்குவதற்கான ககன்யான் திட்டத்திற்கும் இந்தியா தயாராகி வருகிறது. எனவே இதற்கு அனைத்திற்கும் தேவையான ஒரு விஷயம் என்னன்னா இங்கிருந்து மனிதர்களை விண்ணுக்கு அனுப்புவது, அதிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய டேட்டா, அந்த டேட்டாக்கள் அடிப்படையில அடுத்தடுத்த கட்ட ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதெல்லாம் இஸ்ரோவினுடைய திட்டம். எனவே இஸ்ரோவினுடைய திட்டத்துல ஒரு முக்கிய மைல்கல்லாக shubhanshu shukla சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவருடைய அனுபவம் சரி, அவர் மூலமாக கிடைக்கப்பெறக்கூடிய ஆய்வு முடிவுகளும் சரி, இந்தியாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் வானியல் ஆராய்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல கை கொடுக்கும் அப்படின்றதான் இஸ்ரோவினுடைய ஒரு திட்டமும் கூட. எனவே இது இஸ்ரோவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி திட்டமாகவே நாம் இப்போது வரைக்கும் பார்க்க முடிகிறது.
யோகேஸ்வரன், தற்போது டிராகன் விண்கலம் மூலம் விண்வெளி நிலையத்தை அடைந்த shubhanshu shukla குழுவினர் வந்து இதை வந்து எப்படி உணர்றாங்க? அவர்கள் வந்து shubhanshu shukla குறிப்பிட்டிருந்தாரு, சில அசௌகரியமான சூழ்நிலையை வந்து நாங்கள் சந்தித்தோம் என்று. இது குறித்து சொல்லுங்க.
shubhanshu shukla இந்த இப்போ டிராகன் விண்கலத்துல போயிருக்காங்க இல்லையா, அப்ப அந்த காட்சிகளை நீங்க நேரலையில பார்க்க முடிஞ்சது இல்லையா? அந்த டாக்கிங் முறை நடைபெறும் போதெல்லாம் அதுக்குள்ள ஒரு நாலு பேர் இருந்தாங்க. நாலு பேர் யார் யார் அப்படின்னா group gate group captain Shubhanshu Shukla இந்தியாவை சேர்ந்தவர், மற்றொருவர் யுஎஸ்ஐ சேர்ந்த ஒரு விண்வெளி வீராங்கனை, ஹங்கேரியை சேர்ந்த மற்றொரு விண்வெளி வீரர், போலாந்தை சேர்ந்த ஒரு விண்வெளி வீரர். இதுல அமெரிக்காவை சேர்ந்த ஒரு விண்வெளி வீராங்கனை மிஷன் கமாண்டரை தவிர மற்ற மூன்று பேருமே முதல் முறையாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லக்கூடிய நபர்கள். எனவே அவர்களுடைய அனுபவம் என்பது இது ஒரு புது அனுபவமாகவே அவர்கள் பார்க்க முடியும். ஏற்கனவே கடந்த ஒன்பது மாதங்களுக்கும் மேலாக shubhanshu shukla உட்பட இந்த விண்வெளிக்கு நிலையத்திற்கு செல்லக்கூடிய நான்கு பேருக்குமே அமெரிக்காவில தீவிரமான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட பயிற்சிகள் செயற்கையாக உருவாக்கப்பட்ட இடத்தில் கொடுக்கப்படக்கூடியது. ஆனால் இயற்கையாகவே இது போன்ற அமைப்புகளை கொண்டிருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய அந்த நிலைமைகள் எல்லாம் அவர்கள் பார்க்க முடியும். எனவே அதில் உணர்ந்த விஷயங்களை எல்லாம் இந்திய நேரப்படி ஒன்று நாற்பத்தி ஒன்று மணிக்கு, இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்று மணிக்கு ஐரோப்பிய வான்வெளியை அவர்கள் கடந்த போது அந்த குறிப்பிட்ட தகவல் தொலைத்தொடர்பு மூலமாக அவர்கள் nasa வோடு இணைத்து அந்த அவர்கள் நேரலையில பேசிய காட்சியை தான் நம்ம பார்க்க முடியுது. அதுல shubhanshu shukla அவருடைய அனுபவத்தை முதல்ல பதிவு செஞ்சு கொண்டார். நேற்றைய தினம் அமெரிக்காவுடைய புளோரிடாவிலிருந்து நாங்கள் பறக்கக்கூடிய ராக்கெட் புறப்பட்ட போது எனக்கு அது ஒரு புது வித அனுபவமா இருந்தது. அதை என்னால வார்த்தைகளால கூட சொல்ல முடியாத அப்படி ஒரு அனுபவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருந்தார். நான் நீண்ட நேரம் ஒரு பயணம் என்பதால் நான் தூங்கிட்டேன். என்னுடன் இருக்கக்கூடிய குழு உறுப்பினர்கள் தான் நான் நில வந்துவிட்டோம் அந்த குறிப்பிட்ட ஒரு இடத்திற்கு என்பதெல்லாம் தெரிவித்தார்கள். அதே நேரத்துல நாங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு பொம்மை கொண்டு வந்திருக்கோம், இந்த பொம்மை காற்றுல பறக்கும் போதுதான் நாங்க புவியீர்ப்பு விசை இல்லாத ஒரு வெற்றிடத்துல நாங்க பறந்துட்டு இருக்கோம் அப்படின்றத என்னால உணர முடிஞ்சிச்சு அப்படின்ற தகவல் எல்லாம் அவர் பதிவு செஞ்சு கொண்டார். இதே நேரத்துல இதற்கு முன்பு வரை ஒரு பைலட்டாக வானத்திலிருந்து பூமியை பார்ப்பதற்கும் இப்போது ஒரு விண்வெளி வீரராக சர்வதேச வான்வெளியில இருந்து பூமியை பார்ப்பதற்கும் மிக அழகாக இருக்கிறது அப்படின்ற அவர் பார்த்த விஷயங்களையும் அனுபவித்த அனுபவங்களை எல்லாம் அவர் பேசும்போது அவர் பதிவு செய்திருந்தார். இதுல முக்கியமா ஒரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டும். அவர் டிராகன் விண்கலத்துல பயணிக்கும் போது அவர் பேசிய பேச்சுக்கள் நேரலையில ஒலிபரப்பு செய்யப்பட்டது. இப்ப பதினாலு நாட்கள் அவர் இருக்க போறாரு இல்லையா, அந்த ஐஎஸ்எஸ் சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல அந்த பதினான்கு நாட்கள் அவர் இருக்கும்போது அங்கிருந்தே நேரடியாக அவர் பேசுவார், நாட்டு மக்களிடம் பேசுவார். இவற்றை தவிர இஸ்ரோ இருக்கக்கூடிய ஒரு சிலரிடம் நாம் பேசும்போது அவர்கள் சொல்லக்கூடிய தகவல், shubhanshu shukla இங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விருந்தினர்கிட்ட பேச போறாரு, அது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றாங்க. எனவே அது பிரதமராகவோ அல்லது வேறு துறை சார்ந்தவர்களாகவோ இருக்கலாம். அவர்களோடும் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவர் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற விவரங்களை எல்லாம் வழங்கி இருக்கிறாங்க.
எனவே அனுபவத்தை பொறுத்தவரையிலுமே சுபன்சு சுக்லாவிற்கு இது ஒரு முதல் விண்வெளி பயணம் என்றாலும் கூட அதற்கான அனைத்து பயிற்சிகளும் கொடுக்கப்பட்டுதான் அவர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். எனவே சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து அந்த கிடைக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய குழுவினர் அந்த புகைப்பட கருவியோடு அந்த கேமராவோடு செல்லக்கூடிய காட்சிகள், டாக்கிங் முறை முழுமையாக நிறைவடைந்து அந்த டிராகன் விண்கலத்திற்கும் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குமான அந்த வாயில்கள் என்பது திறக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. அவர்கள் வெளியே வரும்போது அந்த அரிய நிகழ்வை புகைப்படம் எடுக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் மற்ற ஏற்கனவே ஐஎஸ்எஸ்ல இருக்கக்கூடிய மற்ற நாட்டை சேர்ந்தவர்கள் இந்த கேமரா மூலமாக அந்த காட்சிகளை புகைப்படமாக பதிவு செய்யக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. எனவே இன்னும் சற்று நேரத்துல நான்கு பேருமே இந்திய வீரர் சுபன்சு சுக்லா உட்பட நான்கு வீரர் மற்றும் வீராங்கனைகளுமே இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ள உள்ள வரப்போறாங்க. இப்ப நம்ம அந்த காட்சிகளை நம்ம அடுத்த நேரலையிலேயே பார்க்க முடியும். மணிகா,
யோகேஸ்வரன், இந்த ஆக்சியம் போர் திட்டம் இந்த பதினான்கு நாட்களில் இவர்களின் ஆராய்ச்சி வந்து வெற்றியடைந்தால் இஸ்ரோவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
நம்ம முன்பே சொன்னது போலதான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு பாரத் அந்தரிக்ஷா திட்டத்தினுடைய தொடக்கமாகவே சுபன்சு சுக்லாவினுடைய இந்த பயணம் அமைந்திருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. சுபன்சு சுக்லா அங்கு நடத்தக்கூடிய ஆய்வுகளும் சரி, ஆய்வின் மூலமாக கிடைக்கப்பெறக்கூடிய முடிவுகளும் சரி, அடுத்த அந்த முடிவுகளை கொண்டு அடுத்தடுத்த கட்ட ஆய்வுகளை எல்லாம் பூமியில் மேற்கொள்வார்கள். இதுவரைக்கும் பிற நாடுகள் மேற்கொண்ட ஆய்வு முடிவுகள் தரவுகளை அடிப்படையாக கொண்டு மட்டுமே இஸ்ரோ அவர்களுக்கான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வரக்கூடிய நிலையில முதல் முறையாக இந்தியா தனக்கான சொந்த ஆய்வு முடிவுகளை வைத்து அடுத்தடுத்த எதிர்கால திட்டங்களுக்கான அந்த திட்டமிடலை செய்ய போகிறார்கள் அப்படின்றது சுபன்சு சுக்லாவுடைய பயணத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியுது. நம்ம ரெண்டு விஷயத்தை நம்ம முன்னாடியே சுட்டி காட்டணும். ஒன்று, தாவரத்தை வளர வைக்கப்பட வேண்டும். மற்றொன்று, அங்கு இருக்கக்கூடிய சூழலை வைத்து நாம் ஆக்சிஜனை உருவாக்கப்பட வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தையும் பொருத்தி பார்த்தாலே நம்ம புரிஞ்சுக்க முடியும், இந்தியா எதிர்கால திட்டத்திற்கு தயாராகி விட்டார்கள். அங்கு ஆக்சிஜனையும் உற்பத்தி செய்யப்பட வேண்டும். ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்பட படக்கூடிய அதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய சூழலை வைத்து தாவரங்களை உருவாக்கப்பட வேண்டும். தாவரங்களை உருவாக்கி அதன் மூலமாக அடுத்தடுத்த கட்ட திட்டங்களை எல்லாம் தொடங்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்தியாவுடைய திட்டம். அந்த இந்தி அந்த திட்டத்தின் அடிப்படையில தான் இப்ப அந்த ஏழு ஆராய்ச்சிகளை சுபன்சு சுக்லா மேற்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில அந்த ஆய்வு முடிவுகளுடைய அடிப்படையில நம்ம இன்னும் அடுத்தடுத்த ஆராய்ச்சிகளை பூமியிலிருந்து மேற்கொள்ளப்படும். இது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு திட்டத்திற்காக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா தன்னுடைய விண்வெளி சாதனைக்கான திட்டமாக இருக்கட்டும், இப்படியான அடுத்தடுத்த அந்த திட்டங்களுக்கு எல்லாம் இது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமும் அதே போல ஒரு தொடக்கமாகவும் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
யோகேஸ்வரன், ஐஎஸ்எஸ்க்குள் நான்கு வீரர்கள் வந்து நுழைய ஆயத்தமாகி வருகின்றனர். இது இன்னும் எவ்வளவு மணி நேரம் எடுக்கும்?
இல்ல, துல்லியமாக எந்த நேரத்தையுமே இஸ்ரோவோ nasa வோ தெரிவிக்கப்படவில்லை. இங்கிருந்து புறப்படக்கூடிய நேரம் இத்தனை மணிக்கு இங்கிருந்து புறப்படுவார்கள் அப்படின்ற தகவல்களை சொல்ல முடியும். ஆனால் அங்கு சென்று சேரக்கூடிய நேரத்தை தோராயமாக தான் குறிப்பிட்டிருந்தார்கள். நாலு மணி முதல் ஐந்து மணிக்குள்ளாக அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கூடான அந்த இணைப்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள் அப்படின்றது. அதற்கான காரணம் இங்கிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் நடைபெறக்கூடிய நிகழ்வு. நானூறு கிலோமீட்டருக்கு அங்கு நடைபெறும் போது ஏற்கனவே பிளான் ஏ, பிளான் பி அப்படின்னு ரெண்டு திட்டங்களை முன்வைப்பார்கள். ஒருவேளை ஏதேனும் இடர்பாடுகள் ஏற்படுகிறது என்றால் பிளான் ஏவை தவிர்த்து விட்டு பிளான் பி செயல்படுத்துறது. அந்த பிளான் ஏ என்பது ஆட்டோமேட்டிக், அதே போல பிளான் பி அப்படின்றது அங்கு இருக்கக்கூடிய அந்த நான்கு பேரும் சேர்ந்து இயற்கை அவர்களே அந்த டிராகன் விண்கலத்தை இயக்கி இணைப்பை ஏற்படுத்துவது, இப்படியான திட்டங்களை எல்லாம் முன்வைத்திருக்காங்க. எனவே அங்கு இருக்கக்கூடிய அந்த சூழல், ஆக்சிஜனை நிரப்ப வேண்டும், வெற்றிடத்தை முழுமையாக காலி செய்து ஆக்சிஜன் நிரப்பியதற்கு பிறகாகவே அவர்கள் விண்வெளி வீரர்களை உள்ளே வருவதற்கான அந்த அனுமதி எல்லாம் வழங்கப்பட வேண்டும். அமெரிக்காவினுடைய புளோரிடாவில் இருக்கக்கூடிய கமாண்டிங் சென்டர்ல இருந்து இதற்கான கமாண்டிங் எல்லாம் கொடுக்கப்பட வேண்டும்.
சுபான்ஷு உட்பட நான்கு பேருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். I S S-க்குள் நான்கு வீரர்களும் நுழைய ஆயத்தமாகி வருகின்றனர்.
சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு டிராகன் விண்கலம் மூலமாக சென்றிருக்கக்கூடிய இந்திய வீரர் shubhanshu shukla உட்பட நான்கு பேரும் உள்ளே செல்வதற்கு ஆயத்தமாக கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கும் அதே போல டிராகன் விண்கலத்திற்குமான அந்த வாயில்கள் திறக்கப்படக்கூடிய காட்சிகளை, அந்த அரிய நிகழ்வுகளை புகைப்படமாக அங்கிருக்கக்கூடிய விண்வெளி வீரர்கள் பதிவு செய்யக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது.